ஆளும் வளரணும் அறிவும் வளரணும்னாங்க. ரெண்டும் வளர்றது இல்லைங்க. அறிவு வளரணும்னா ஒரு நாலு புஸ்தகத்தை படிக்கணும். ஏதோ அனுபவபூர்வமா இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்கணும். ஆள் வளரணும்னா டைம்க்கு சாப்பிடணும், டைம்க்கு தூங்கணும். அதான் நம்ம மொபைலை வச்சுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிறோமே. இல்லைன்னா டிவி இருக்குது, எத்தனை மீடியா இருக்குது. அண்ட் டிவியில பார்க்கறது பத்தாதுன்னு கையில ஒரு மொபைல், அதுல வேற பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அறிவு வளருதான்னு தெரியாது, ஆள் வளருதான்னு தெரியாது. 8 அடி ஒசரம் வளர்ந்து குண்டாயிட்டீங்கன்னா அதை குறைக்கிறதுக்கு வேற படாப்பட வேண்டியது இருக்கு. கண்டதெல்லாம் சாப்பிட்றோம். உடலுக்கு ஆரோக்கியம் என்ன? தூக்கம், டைம்க்கு சாப்பிட்றது, நல்ல ஆரோக்கியமான நல்ல எண்ணங்களை மனசுல வளர்த்துக்கிறது. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அதுதாங்க உங்களை பெற்றெடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சி. நம்ம தான் பெற்றவங்களை பத்தி அவ்வளவா கவலைப்படுறது இல்லையே, நெவர் மைண்ட். பட் நீங்க நல்லா இருக்கணும்னா உங்களோட புத்தி வெரி இம்பார்ட்டன்ட், உடல் நிலை most important. All the best.